ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் welcome back to my channel. ரொம்ப நாளாக நான் எந்த வீடியோவும் போடலை, கொஞ்சம் ரொம்ப பிஸி ஆகிட்டேன். இன்றைக்கி இந்த பதிவில் வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற முன்தோட்டத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னெல்லாம் செடி நான் வச்சுருக்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் சமீபமாக கத்திரிக்காயில் வந்து நிறையா காய் வந்து காய்ச்சிருக்குது மறுபடியுமே. இதுக்கு முன்னாடி ஒரு அறுவடை வீடியோ போட்டிருந்தேன். Then next again ஒரு அறுவடை வீடியோ போடுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நல்லா எண்ட் வரைக்கும் பாருங்கள். என்னுடைய கார்டன் கலெக்ஷன்ஸ்லாம் நான் காமிக்கிறேன். செடிகள்லாம் இப்படி வளர்ந்ததுக்கான காரணம் என்ன, நான் என்ன கொடுத்தேன் எல்லாமே வந்து இதில் டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபுல் தகவல் வந்து கிடைக்கும். புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அப்டேட்ஸ் முழுமையாக கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் வந்து ஏதோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது நான் வந்து ஒரு லோக்கல் நர்சரியில் தான் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலி ஹெவன் ஆன் அர்த் அப்படின்னு சொல்லி ஷார்ட்ஸ் கூட போட்டிருப்பேன். பட் இது ஹெவன் ஆன் அர்த் கிடையாதுன்னு சொல்லி என்னுடைய ஒரு ஃப்ரெண்டு வந்து சொன்னாங்க. ஸோ இது வந்து பாருங்கள், இது நான் நவம்பர் 22ஆம் தேதி என்னுடைய எல்லா ரோசஸும் ப்ரூன் பண்ணியிருக்கேன்றது எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து வீடியோவில் போட்டிருக்கிறேன், சொல்லியிருக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 22க்கு ப்ரூனிங் பண்ணதுக்கப்புறத்தோடைய அப்டேட் என்னன்னு பார்த்துக்கோங்க நீங்களே. எந்த அளவுக்கு வந்து இது அடர்த்தியாக புஷ்ஷியாக வந்து வளர்ந்து வந்துட்டுருக்குன்னு பாருங்கள் இந்த ரோஸு. பட் இது ஒரு ரொம்ப சூப்பரான வெரைட்டி. இது ரொம்ப ஒரு மாதிரி நல்ல ஒரு வாசனை இருக்குதுல, ஒரு மாதிரி கொத்து கொத்தாகவும் பூக்குது. இது ஒரு ஷ்ரப் கேட்டகிரியா இல்லை கிளைம்பர் கேட்டகிரியான்னு தெரியல. ஏன்னா இது இந்த மாதிரி சாஞ்சு தான் போகுது. ரொம்ப மெல்லீஸாக தான் இதில் கேன்ஸ் வந்து அதில் டிப்பில் நல்ல பூலாம் வருது. ஆக்சுவலி இது ப்ரூனிங் பண்ணுறதுக்கு முன்னாடி சுத்தமாக பர்ஃபார்மன்ஸே இல்லாமல் இருந்துச்சு. நான் ரீபாட்டிங் பண்ணியிருந்தேன். ப்ரூனிங் பண்ணுறதுக்கு ஒரு 20 நாள் முன்னாடி தான் அதை வந்து ஒரு சின்ன தொட்டிலேருந்து பெரிய தொட்டிக்கு ரீபாட் பண்ணியிருந்தேன். ரீபாட்டிங் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு மாதம்க்கு அப்புறம் 20 நாள் ஒரு மாதம்க்கு அப்புறம் ப்ரூனிங் பண்ணேன். ப்ரூனிங் பண்ணதுக்கப்புறத்தோடைய ரிசல்ட்டு தான் அது. ரொம்ப சூப்பராக வந்து வளர்ந்து வந்திருக்குது. இது வந்து ஏதோ கேண்டி ஸ்ட்ரைப் மாதிரி ஒரு மினியேச்சர். இது எக்ஸாக்டாக இதோட பேர் என்ன அப்படின்றது எனக்கு தெரியல. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிளிமாட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃப்ராக்ரண்ட்டு கிளைம்பர் வெரைட்டி தான். ஆக்சுவலி இது வந்து இந்த ஆரேஞ்சு லெமன் அதெல்லாம் வந்து பூ இருக்கும் இல்லையா, அந்த ஃபேமிலிக்கு வந்து பிலாங் பண்ணுது. சிட்ரஸ் ஃப்ரூட்டோடைய ஃபேமிலிக்கு தான் பிலாங் பண்ணுது. ஆனால் இதில் ஃப்ரூட்ஸ்லாம் எதுவும் வராது, ஃப்ளவர் மட்டும்தான் வரும். ஒரு டெக்கரேஷனுக்கும் ஒரு ஃப்ராக்ரன்ஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், வீட்டு பக்கத்தில் எப்படி படரி போயிட்டுருக்கு. ஆக்சுவலி இதை ப்ராப்பராக படர விடுறதுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஆகணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஹனி சக்கிள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப இதுவுமே வந்து ஒரு நல்ல நறுமணம் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு செடி தான். ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்ல ஒரு ஹார்டி வெரைட்டி. நீங்கள் வந்து இன்கேஸ் வந்து வீட்டில் வந்து நல்ல வாசனை உள்ள கொடி செடிகள்லாம் வைக்கணும், பூக்கள்லாம் வந்து வைக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வெரைட்டி வந்து ட்ரை பண்ணலாம். நான் ரங்கூனும் வச்சுருந்தேன். ரங்கூன் க்ரீப்பர் டபுள் ரங்கூன் வச்சுருந்தேன், வாசனை உள்ளது. பட் அது அன்ஃபார்ச்சுனேட்டாக செத்து போச்சு.
ஸோ ஏன்னா பின்னாடி சைடு என்னால் கொஞ்சம் போக முடியாமல் கொஞ்ச நாள் நெக்லெக்ஷனில் வந்து அது தண்ணி கிண்ணி ஊற்றாமல் அப்படியே செத்து போச்சு. ஸோ திருப்பி நான் அதை வந்து என்னுடைய கலெக்ஷனில் ஆட் பண்ணிட்டு வீட்டுக்கு வாசல்லையே வைக்கலான்னு இருக்கேன். ஸோ that அது ரெகுலராக தண்ணியும் கொடுக்கலாம். அண்ட் அது வந்து வீட்டுக்கு வெளியில் நம்ம ஒரு கொடியாக அதை வைக்கும்போது அதை நல்லா படரி வரும் இல்லையா? நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நாகவல்லின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இது ஏன் வந்து வீட்டில் வச்சுருக்குன்னா, வீட்டில் இந்த பாம்பு பிரச்சனைலாம் வரக்கூடாது. ஏன்னா நம்மளது கொஞ்சம் அவுட்டர் வீடு, சுற்றி வந்து எந்த வீடுகளும் கிடையாதுன்றதுனால நான் வந்து சேஃப்டிக்காக வச்சுருக்கிறேன். அடுத்தது இது பார்த்திங்கன்னா பீச் ஆவலாஞ்ச். பீச் ஆவலாஞ்ச் வந்து ஒரு ரொம்ப நல்ல வெரைட்டி. ஆக்சுவலி ஆவலாஞ்ச் இந்த டச் ரோசஸே வந்து ரொம்ப சூப்பரான ஒரு வெரைட்டிஸு. அதில் இது வந்து ரொம்ப ரிப்பீட் ப்ளூமரு, அடிக்கடிக்கு பூத்துட்டே இருக்கும். இது வந்து எங்கள் பழைய வீட்டில் வந்து கிரவுண்டில் இருந்துச்சுங்க. அங்கேருந்து அப்படியே அதை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டு இந்த வீட்டில் வந்து கிரவுண்டில் நெட்டாச்சு. ஒரு ட்ரை தான் பண்ணோம். இந்தளவுக்கு சூப்பராக வளர்ந்து வரும்னு நான் எதிர்பார்க்கல. கரெக்டாக 1 இயர் ஆகுது நாங்கள் இந்த வீட்டுக்கு மாறி. மார்ச்சு கரெக்டாக இன்றைக்கி தான் மாறினோம். கரெக்டாக 1 இயர் வந்து கம்ப்ளீட் ஆகுது இந்த வீட்டுக்கு வந்து. ஸோ ரொம்ப ஹாப்பி. பாருங்கள், இது வந்து சம்மர் ஸ்னோ. இதுவுமே வந்து அந்த வீட்டில் வந்து பழைய வீட்டில் வந்து இருந்தது கிரவுண்டில். இதையுமே அப்படியே எடுத்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி புது வீட்டுக்கு நம்ம மாற்றியாச்சு. பாருங்கள், இது வந்து 2 மல்லி செடி வந்து தொட்டியில் இருந்துச்சு. இதுவுமே என்கிட்ட பழைய வீட்டிலேருந்தே இருக்குது. இது ஒரு 2 1.5 வருஷம் 2 வருஷமாக இருக்குது இந்த 2 செடி. இப்போ வந்து பர்ஃபார்மன்ஸ் ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ மார்ச் மிட்லேருந்தே வந்து மொட்டுக்கள்லாம் வைக்க ஆரம்பிச்சிடும். பூக்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ கத்திரிக்காய் செடி இது முன்னாடியே நான் காமிச்சேன் இல்லையா? ஸோ இப்போ நம்ம வந்து கத்திரிக்காய்லாம் வந்து நிறைய நம்ம அறுவடை பார்க்கலாம், அறுவடை வந்து செய்யலாம். பாருங்கள், நிறைய கத்திரிக்காய் வந்து காய்ச்சிருக்குது இன்றைக்கி நம்ம வீட்டில். இந்த செடி, அதுக்கப்புறம் உள் செடி. இப்போ இதுக்கு மேலே நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தமாக வந்து எங்கெங்கெல்லாம் கத்திரிக்காய் செடி இருக்குது, எவ்வளோ கத்திரிக்காய் வந்து நம்ம பறிக்க போகிறோம் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், இந்த செடியில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 கத்திரிக்காய் இருக்கும் கண்டிப்பாக கன்ஃபார்ம். இங்கே 2 செடி இருக்குது. அங்கே ஒன்று தெரியுதா? செவத்தோரமாக ஒட்டி இருக்குது. நான் அதை கட் பண்ணி காமிக்கிறேன். ஆக்சுவலி என்னால் நானுமே ஃபோனை பிடிச்சிட்டு என்னால் எல்லாமே ஷூட் பண்ண முடியல. ஸோ நான் என்னோடய சிஸ்டரை வந்து ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கிறேன். ஸோ இது பாருங்கள், இது வந்து தவனம். இந்த தவனம் இலை நிறைய பேர் வந்து பன்னீர் இலைன்னு சொல்கிறீங்க, தவனம் கிடையாதுன்னு சொல்கிறீங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் அது தவனம்னு சொல்லி தான் பழக்கம். இதில் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி பூலாம் விட்டுருந்துச்சு. இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது நீங்கள் பூ மாலை செடிக்கு வந்து மாலைலாம் கட்டும்போது, சாரி பூ மாலைலாம் கட்டும்போது, சாமிக்கு பூ மாலை கட்டும்போது நீங்கள் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து கத்திரிக்காவை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். மொத்த கத்திரிக்காய் எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு பார்க்கலாமா? ஒன்று நானாக கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த சீசர் வேறு ரொம்ப பிளண்ட்டாக இருக்குது. பாருங்கள், இப்படி சூப்பராக இருக்குதா கத்திரிக்காய்? இங்கே பாருங்கள், அது கொஞ்சம் ரொம்ப பிஞ்சாக இருக்குது, அதை நம்ம அப்புறமா எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருக்கிறதெல்லாம் முதல்ல நம்ம எடுத்துடலாம். அதெல்லாம் ரொம்ப பிஞ்சு பிஞ்சாக குட்டி குட்டியாக இருக்குது. ஸோ அது இன்னொரு ஒரு 3-4 நாள் விட்டு கூட அதை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா?
இங்கே பாருங்கள், இங்கே மறுபடியும் வந்து ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இதை பறிச்சுக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருக்குது. இன்னும் எங்கேயா இருக்கான்னு நான் தேடிட்டுருக்கேன். பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த புடலங்காய் கொடி பக்கத்தில் இருக்குதுன்னு நான் சொன்னேன் இல்லையா, அதில் எவ்வளோ நிறையா கத்திரிக்காய் வந்து தொங்கிட்டுருக்குன்னு பாருங்கள். இது மொத்தமாக வந்து பறிக்கலாம். நிறைய இருக்குது இதில், காய் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ பாருங்கள் எவ்வளோ, அதுக்கு கீழே அந்த பக்கமும் ஒன்று இருக்குது. இருங்க, அதையும் நான் எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நம்ம பறிச்சுக்கலாம் கத்திரிக்காவை. பாருங்கள் எவ்வளோ கத்திரிக்காய் பாருங்கள். மொத்தமாக வீடியோ வந்து இப்படி கீழே வச்சு தான் எடுத்து காட்டணும். இருங்க வரேன். பாருங்கள் எவ்வளோ நிறைய கத்திரிக்காய் பாருங்கள். என்னாலே நம்ப முடியல. இதுக்கு நான் எந்த பராமரிப்பும் பண்ணலங்க. நான் தண்ணி மட்டும்தான் ஊற்றிட்டுருக்கேன். சும்மா தண்ணி ஊற்றுறதுக்கே இந்த அளவுக்கு நம்மளுக்கு கத்திரிக்காய் காய்க்குதா அப்படின்றது. மெயின் வந்து கிரவுண்டில் இருக்குது. முன்னாடியே நான் வந்து நிறைய உரம்லாம் வந்து ஊற்றிட்டேன். இதுக்கு உரம்னு பெருசாக பார்த்திங்கன்னா பஞ்சகாவியா, அதுக்கப்புறம் நார்மல் இந்த நான் சம்டைம்ஸ் வந்து இந்த வீட்டில் வந்து என்ன காய்கறி கழிவுலாம் என்ன இருக்குதோ அதை அப்படியே போட்டுருவோம். பழத்தோல் காய்கறி தோல்லாம் அப்படியே போட்டுருவோம். அதுக்கப்புறம் மாட்டு எருவு ஒன்ஸ் வந்து ஒரு 2 மாதம் முன்னாடி வச்சு விட்டுருந்துச்சு. ஸோ அதுலேயே பாருங்கள், இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பறிச்சுக்கலாம். இதுலேயே வந்து கிட்டத்தட்ட 1 கிலோ கிட்ட தேறிடும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், அரை கிலோ 3/4 கிலோ தேறிடும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இன்னும் கூட நிறைய காய் இருக்குது, எல்லாமே ஹிட்டனாக இருக்குது. இப்போ நம்ம இங்கே ஃபுல்லாக பறிச்சிடலாம். இந்த இங்கே பாருங்கள் எவ்வளோ நிறையா இருக்குது. என்னாலே நம்ப முடியல இவ்வளோ நிறையா காய் வந்து கொடுக்கும் நான் எதிரே பார்க்கலங்க. எனக்கே இது ரொம்ப பெரிய சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. சரி, இது எல்லாத்தையும் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு தான் நான் வந்து இந்த வீடியோவே வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்னும் எதனா இருக்கான்னு தேடுறேன். இதுக்கு மேலே இன்னும் ஒன்று ஏதோ 1 2 இருக்குது. பட் இதோட இங்கே முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா, வீட்டுக்குள்ளே நம்ம போயிடலாம். வீட்டுக்குள்ளே சைடில், அதாவது எங்கள் வீட்டோடைய லெஃப்ட் சைடில் வந்து ஒரு 2 செடி இருக்குது, 2 3 செடி இருக்குது. ஸோ இதுலேயுமே நிறைய கத்திரிக்காய் இருக்குது. இதையும் இப்போ பறிச்சிடலாம். பாருங்கள், இந்த இங்கே ஒன்று இருக்குது, தெரியுதுங்களா? நான் கட் பண்ணி காமிச்சா தான் உங்களுக்கு தெரியும்.
மொத்தத்தையும் அப்புறமா கூடையில் போட்டுட்டு எவ்வளோ ஹார்வெஸ்ட் ஆகிருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து 2 இல்லை 3 செடி இருக்குது. 3மே நல்ல பெருசு பெருசாக உயர உயரமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நிறையா காய் வைக்குதுங்க. நான் எந்த உரமுமே ஊற்றலை. இப்போ ரெகுலராக தண்ணி மட்டும்தான் ஊற்றிட்டுருக்கேன். ரெகுலராக தண்ணி ஊற்றுறதுக்கே இந்த அளவுக்கு காய் பிடிக்குதுன்னா எனக்கே ரொம்ப சர்ப்ரைஸு, ரொம்ப ஹாப்பி. பாருங்கள், இங்கெல்லாமும் இருக்குது. மொத்தத்தையும் பறித்து நான் காமிக்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் ரெகுலராக வந்து என்ன உரம் வந்து இப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மாட்டு எருவு, அதுக்கப்புறம் வந்து இந்த ஹியூமிக் ஆசிட்லாம் கொஞ்சம் ஊற்றலாம். சீவீடு எக்ஸ்ட்ராக்ட் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஊற்றிக்கலாம். மீன் அமிலம் வந்து கரைச்சி ஊற்றலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பஞ்சகாவியா இருக்கு இல்லையா, அதை ஊற்றலாம். அதுக்கப்புறம் வந்து வேப்ப எண்ணெய் ஸ்ப்ரே அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த அஸ்வினி பூச்சி அதெல்லாம் வராமல் இருக்கும். ஸோ இது ரொம்ப நேச்சுரலாக நான் எந்த ஒரு உரமுமே பயன்படுத்தாமல் நான் வந்து இந்த அளவுக்கு வீட்டில் வந்து எடுத்துகிட்ருக்கிறேன். 2 வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை, இப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துகிட்ருக்கேங்க. நீங்கள் பிலீவ் மீ, லாஸ்ட் டைம் தான் நான் ஒரு ஹார்வெஸ்ட் வீடியோ போட்டேன். அது கரெக்டாக அந்த வீடியோ 1 வீக் பேக் தான் நான் போட்டேன். லாஸ்ட் சண்டே தான் போட்டேன். வித்தின் 1 வீக் பாருங்கள், எனக்கு எவ்வளோ நிறையா மறுபடி எங்கள் வீட்டு கார்டனில் எனக்கு கிடச்சிருக்கு பாருங்கள் பிரிஞ்சால்ஸு. என்னால் பிலீவே பண்ண முடியல. பட் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதை நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஹார்வெஸ்ட்டை அவங்களும் கொஞ்சம் அவங்க வீட்டில் யூஸ் பண்ணுவாங்க, நாங்களும் கொஞ்சம் யூஸ் பண்ணுவோம். ஸோ மொத்த ஹார்வெஸ்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம் லாஸ்ட்டில். ஸோ அது வரைக்கும் ஸ்டே டியூன்ட். இன்னும் வீடியோ முடியலை, வீடியோவோட எண்டு ஃபேஸ்க்கு நம்ம வந்துட்டோம். ஸோ மொத்தத்தையும் காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து வீட்டில் இந்த மாதிரி காய்கறியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வளர்த்து அதை ஹார்வெஸ்ட் பண்ணி அதை வந்து குக்கிங்க்கு பயன்படுத்த யாருக்கெல்லாம் ரொம்ப ஆர்வம் இருக்குது, யாரெல்லாம் அப்படி பண்ணிகிட்ருக்கீங்கன்றதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பாருங்கள், மொத்த அறுவடை நம்மளுக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு நான் காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Bye bye, see you all in the next video. Bye bye friend.